ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sattathaal Yutham Sei, நீதிபதி கே.சந்துரு அவர்கள் வந்து எழுதின புத்தகம். இது வந்து விகடன் பிரசுரம் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புத்தகம் வந்து ஒரு 240 ரூபாய், கிட்டத்தட்ட வந்து ஒரு 150 பக்கங்கள், 166 பக்கங்கள் நிறைந்த புத்தகம் இது. ஸோ நீதிபதி கே.சந்துரு அவர்கள் ரொம்ப சிம்பிளாக அவரை பற்றி வந்து நிறைய பேருக்கு தெரியாதவங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னா வந்து ஜெய் பீம் படத்தில் வந்து சூர்யா அவர்கள் வந்து ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருப்பாங்கல்ல, அது நீதிபதி சந்துரு அவர்களோட இன்ஸ்பிரேஷன் வச்சு தான் வந்து அந்த படம் அந்த கேரக்டர் வந்து டிசைன் பண்ணாங்க. ஸோ இந்த புத்தகத்தில் உள்ள எல்லா கட்டுரைகளுமே வந்து இதுக்கு முன்னாடி வந்து சில இதழ்களில் உள்ள கட்டுரைகள்லாம் எல்லாமே முழுக்க முழுக்க தொகுத்து தான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருக்காங்க, Sattathaal Yutham Sei அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த புத்தகத்தில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்து நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து நிறைய வழக்குகளை வந்து அதை அவர் தான் வந்து முடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த நீதிபதியாக இருக்கப்ப அவர் வந்து லேட்டாக கிடைக்கிற நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதி அப்படின்றதுல வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக இருந்திருக்காரு. அதனால் அவர் எவ்வளோ தான் அந்த வேலை பளு வந்து இருந்தாலுமே வந்து முடிஞ்சளவு 1,00,000 வழக்குகளுக்கு வந்து முடிவு வந்து சொல்லியிருக்காங்களா. அந்த அளவுக்கு வந்து நம்ம எந்த நீதியுமே வந்து லேட்டாகக்கூடாது, அந்த நீதி வந்து லேட்டாக்குனாலே அந்த நீதி வந்து மறுக்கப்பட்ட நீதின்னு தான் ஒரு பேர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க நிறைய உழைச்சி கிட்டத்தட்ட 1,00,000 வழக்குகளை வந்து அவர் முடிச்சு வச்சிருக்காரு, நீதி கொடுத்துருக்காரு K. Chandru அவர்கள், நீதிபதி சந்துரு அவர்கள். ஸோ அவரை பற்றி ஒரு சின்னதாக இன்ஃபர்மேஷனுமே இதில் போட்டிருக்காங்க. அதை முடிச்சுட்டு இந்த புத்தகத்துலேருந்து ஒரு ஒரு வழக்கை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது அவர் கேள்விப்பட்ட வழக்குகளும் அவர் முடித்து வைத்த வழக்குகளும் சில வழக்குகளை பற்றி இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய இருக்குது, அதை நம்ம அடுத்தடுத்த புத்தகத்தில் வந்து காலம் வரும்போது நம்ம சொல்லலாம் அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. ஸோ நீதிபதி சந்துரு அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த காலகட்டத்தில் வந்து என்ன பிரச்சனை நடந்தாலும் வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தை வந்து அணுகுங்க, அங்கே வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்து முடிச்சு வச்சுருவாங்க அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. ஒரு மூதாட்டி ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு அநீதி வந்து ஏற்பட்டிருக்கு. அவங்க வந்து ஒரு சின்ன போஸ்டர் கார்டில் வந்து ஒரு நீதிமன்றத்துக்கு வந்து அமுச்சு விட்ருக்காங்க, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு. அதை வந்து நீதிமன்றமே முன் வந்து அதை எடுத்து அவங்களுக்கு வந்து நீதி வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நீதிமன்றங்கள் வந்து இப்போ மக்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுது. ஸோ நீங்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகிறதுக்கு வந்து பயப்படாதீங்க, ஸோ கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து சில வழக்குகளை வந்து நீதிமன்றமே எடுத்து நிறைய வழக்குகளை வந்து சரி பண்ணியிருக்கு. அந்த ஒரு விஷயமே வந்து இங்கே வரலாறுல நிறைய நடந்திருக்குன்றதையுமே வந்து இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. பதிப்புரை: நீதிமன்றம் ஜனநாயகத்தின் முக்கியமான தூண். அரசிந்தனையும் மனிதாபிமானமும் அருகிக் கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு சாமானியன் முதலும் கடைசியுமாக நம்புவது நீதிமன்றங்களைத்தான். சட்டத்தின் கீழ் அனைவரும் சமம் என்ற நீதியை நீதிமன்றங்கள் தான் இன்று வரை நிலைநிறுத்தி கொண்டுள்ளன. பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல வழக்குகளை தாமே முன்வந்து எடுத்துக்கொண்டு நீதி வழங்கியிருக்கின்றன நீதிமன்றங்கள். பாதிக்கப்படும் எவரும் நீதிமன்றத்தின் துணையோடு சட்டத்தால் யுத்தம் செய்து வெற்றி பெறலாம் என்பதை கூறுகிறது இந்த நூல். நீதிபதி சந்துரு பல வழக்குகளில் அதிரடியான தீர்ப்பு வழங்கி சட்டத்தின் மாண்பை காத்து மக்கள் மனதில் நின்றவர். அப்படி தான் சந்தித்த வழக்குகள் பற்றியும் பிற வழக்குகள் பற்றியும் அவள் விகடனிலும் அவள் விகடனிலும் கல்கி இதழிலும் எழுதிய தொடர் கட்டுரைகள் இப்போது நூலாயிருக்கிறது. கும்பகோணத்தில் மூதாட்டி ஒருவர் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை ஒரு சின்ன போஸ்ட் கார்டில் நீதிமன்றத்துக்கு அனுப்பியதை ஏற்றுக்கொண்டு அந்த மூதாட்டிக்கு நியாயம் கிடைக்க செய்தது மதுரை நீதிமன்ற கிளை. இது போன்ற பல வழக்குகள் பற்றி விவரித்திருக்கிறார் நீதிபதி சந்துரு. நீதிமன்றத்தை அணுக முடியாமல் அல்லது அணுக பயந்து கிடக்கும் சாமானியர்களின் தயக்கத்தை போக்கி மக்களுக்காகவே சட்டம் என்பதை ஆணித்தரமாக எடுத்துச் சொல்லும் நூல் இதுன்னு சொல்லிட்டு இந்த நூலை பற்றி ஒரு முன்னுரை வந்து அந்த பதிப்புரை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சந்துரு அவர்களை பற்றி அப்புறம் ஒரு இந்த நூலில் வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தை வந்து ஈஸியாகவே அணுகலாம், பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களுமே வந்து நீதிமன்றத்தை வந்து ஈஸியாக அணுகலாம்னு சொல்லிட்டு அதை நிறைய போட்டுட்டு நீதிபதி சந்துரு அவர்களை பற்றி ஒரு சின்ன ஒரு முன்னுரையை போட்டிருக்காங்க. நான் அதையுமே படித்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் மொதல் வழக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நடந்திருக்கு, அந்த வழக்கையும் சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம், நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா நிறைய நீதிமன்றங்கள், சட்டங்கள், என்னென்ன வழக்குகளில் வந்து அவங்க நீதி கொடுத்துருக்காங்கன்றது தெரியும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை தான் நீங்களுமே நீதிமன்றத்தை அணுகலாம் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அதுக்கு தான் இந்த புத்தகத்தை நம்ம வந்து ஒரு ஒரு வழக்கை எடுத்து வந்து நம்ம இன்ஃபர்மேஷன் சொல்லலாம் அப்படின்றது. ஸோ நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, அதுதான் இதோட நோக்கமும். நீதிபதி கே.சந்துரு. பதவி பலருக்கு பெருமை சேர்க்கும், சிலர் பதவிக்கு பெருமை கூட்டுவார்கள். ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி சந்துரு இதில் இரண்டாவது வகையில் வருபவர். அதாவது பதவிக்கு பெருமை கூட்டுபவர். ஒடுக்கப்பட்ட மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள் என்று சமூகத்தில் தங்களின் குரலை ஓங்கி ஒலிக்க இயலாத நிலையில் இருக்கும் ஆயிரக்கணக்கானோருக்கு நீதி கிடைக்க வழி செய்தவர். அவர் வழங்கிய நியாய தீர்ப்புகள் பலருடைய வாழ்க்கையில் நீதியின் வெளிச்சத்தை பாய்ச்சியிருக்கின்றன. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வழிகாட்டியாக மாறிய தீர்ப்புகளும் உண்டு. ஆண்களுக்கு ஒரு நீதி, பெண்களுக்கு ஒரு நீதி என்கிற பாகுபாடுகள் கொண்ட சமுதாயத்தில் சட்டம் கூட சில வேளைகளில் பெண்களுக்கு எதிராக திரும்புவதும் உண்டு. ஆனால் தான் தீர்ப்பு சொன்ன எந்த வழக்கிலும் பெண்களுக்கு இப்படிப்பட்ட அநீதி ஏற்பட சந்துரு அனுமதித்ததே இல்லை. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் என்கிற உன்னத தத்துவத்தை உணர்ந்திருந்த சந்துரு வழக்குகள் மலை போல தேங்குவதை தடுக்க சளைக்காமல் உழைத்தார். தம் பணிகாலத்தில் சுமார் 1,00,000 வழக்குகளை பைசல் செய்திருக்கிறார் என்பதே அதற்கு சாட்சி. ஊழல், அதிகார அகந்தை, வரட்டு ஜம்பம் என்பவையே எல்லா துறைகளிலும் ஆக்கிரமிப்பு செய்திருக்கும் இன்றைய சூழலில் தன் பதவியில் நேர்மையாகவும் எளிமையாகவும் சந்துரு செயல்பட்டிருப்பதே ஓர் ஆச்சரியம்தான் சொல்லிட்டு சந்துரு அவர்களை பற்றி ஒரு முன்னுரைமாய் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு அறிமுகம் வந்து ஒருத்தவங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது சட்டம் வந்து எப்படிலாம் ஒருத்தவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு அப்படின்றதுக்காக வந்து ஒரு 2 இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வழக்கை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க இந்த புத்தகத்தில். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வழக்காக வந்து சொல்கிறாங்க. அது அறிமுகத்தில் வந்து ஒரு 3 பேரை மட்டும் சொல்லியிருக்காங்க. அந்த 3 பேரை வந்து ஒரு சின்னதாக படிச்சுட்டு நான் அந்த வழக்கை பற்றியே சொல்லிடுறேன். அறிமுகம். முத்தம்மா இந்திய வெளியுறவு பணியின் IFS மூத்த உறுப்பினர். சீனியாரிட்டி இருந்தும் வெளிநாட்டிலுள்ள எந்த இந்திய தூதரகத்திலும் அவர் தூதுவராக பணி நியமனம் செய்யப்படவே இல்லை. பல காலம் பொறுத்திருந்தவர் கடைசியில், அதாவது 70களின் கடைசியில் உச்ச நீதிமன்ற கதவுகளை தட்டினார். அவரது அதிர்ஷ்டம் வாழும் சரித்திரம் என்று நடமாடிக்கொண்டிருந்த நீதிபதி VR Krishna Iyer அங்கம் வகித்த பெஞ்ச் முன் முத்தம்மாவின் வழக்கு விசாரணைக்கு வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த நீதிபதி VR Krishna Iyer அவங்களோட பெஞ்சுக்கு வந்து இந்த வழக்கு வந்து வருது. அவங்க முத்தம்மா அப்படின்றவங்க வந்து இந்திய வெளியுறவு பணியின் மூத்த உறுப்பினராக இருந்திருக்காங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸு, சீனியாரிட்டிலாம் இருக்குது. ஆனால் எந்த ஒரு இந்தியாவோட தூதரகத்தில், அந்த வெளிநாட்டில் உள்ள இந்திய தூதரகத்தில் வந்து அவங்களுக்கு வந்து வாய்ப்பே வந்து கிடைக்கலையாம். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கணுமா, கிடைக்கவே இல்லையாம். அவங்களுமே வந்து ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஸோ எந்த ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் வராதனால நீதிமன்றத்தை வந்து அணுகியிருக்காங்க. ஸோ அந்த நீதிமன்றத்தை வந்து கேஸ் போட்டோன்னே அதுக்கு வந்து இவங்க அரசு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து ஏன் அவங்களுக்கு வந்து நாங்கள் அந்த இந்திய தூதரகம், வெளிநாட்டில் உள்ள இந்திய தூதரகத்துக்கு வந்து ஏன் அவங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கலனா, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை. ஸோ அதனால் யாராச்சும் ஒரு ஆள் தூதரகத்துக்கு வரும்போதோ ஏதாச்சும் ஒரு பெரிய ஆளுங்க வரும்போதோ அவங்க வந்து ஒத்தையில் நின்று வரவேற்பாங்க. அது வந்து ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது. அதனால் வந்து கல்யாணம் ஆனவங்களுக்கு தான் வந்து அந்த ஒரு பொறுப்பு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அரசு வந்து பதில் சொல்லியிருக்கா. இதுக்கு அதையுமே இங்கே படிச்சே சொல்லிடுறேன். முத்தம்மா திருமணம் ஆகாதவர். வெளிநாட்டு தூதராக அவர் நியமிக்கப்பட்டால் அரசு விருந்தினர்களை அவர் ஒத்தையாளாக வரவேற்க முடியாது. ஆகவே திருமணம் ஆகாத வெளியுறவுத்துறை பெண் அதிகாரிகளுக்கு சுயேட்சையாக நிர்வாகம் செய்யும் பதவிகளை வழங்கும் கொள்கை அரசிடம் இல்லை என்று கூறப்பட்டதுன்னு சொல்லிட்டு, ஸோ வெளிநாட்டில் உள்ள இந்திய தூதரகத்துக்கு வந்து அரசு விருந்தினர்கள் வந்தால் வந்து அவங்க ஒத்தையாக தான் வந்து வரவேற்கணும், அது சரியாக வராது. அதனால தான் நான் அவங்களுக்கு வந்து பதவி கொடுக்கல, அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து போஸ்ட் கொடுக்கலன்னு சொல்லி அரசு வந்து ரிப்ளை பண்ணியிருக்கு நீதிமன்றத்துக்கு. ஆனால் இது வந்து பெண்களுக்கு தான் மட்டும் தானே, ஆண்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஆண்களுக்கு வந்து கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் ஆகலைனாலும் அந்த ஒரு பதவி கொடுத்துட்டு இருந்தாங்களாம். அதுதான் வந்து கேஸு ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, அது ஆண்களுக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு, ஆனால் பெண்களுக்கு மட்டும் நீ இப்படி சொல்கிறீங்க கல்யாணம் ஆக இருக்குன்னு, இது வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கே வந்து எதிராக இருக்குது. நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கே வந்து எதிராக இருக்குது. இப்படியே நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே தான் நாங்கள் ஃபைல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அரசே வந்து நீதிமன்றம் வந்து கேள்வி கேட்டிருக்கு. அடுத்த வாய்தாக்குள்ளே அவங்களுக்கு வந்து அவங்க கேட்ட மாதிரியே அந்த ஒரு பொறுப்பு வந்து கிடச்சிருச்சு அப்படின்றாங்க. அந்த வாய்தாக்கே வந்து அந்த கிடச்சிருச்சு அப்படின்றாங்க. அதையுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. அரசின் பதிலை கேட்டு அதிர்ந்து போனார்கள் நீதிபதிகள். உடனடியாக முத்தம்மாவுக்கு தூதுவர் பதவி அளிக்கவில்லை என்றால் மத்திய அரசின் கொள்கை விதிகள் இந்திய அரசியல் சட்டத்துக்கு புறம்பானதாக இருக்கின்றன என்று அறிவிக்க நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்தனர். அடுத்த வாய்தா தேதியில் நார்வே நாட்டு தூதராக நியமிக்கப்பட்டார் முத்தம்மா. 2009 அக்டோபரில் தனது 85 வயதில் அவர் காலமாகிவிட்டார்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் அடுத்த வாய்தாலே வந்து அவருக்கு நார்வே நாட்டு தூதராக வந்து நியமிச்சிட்டாங்களாம். ஏன்னா நீதிபதிகள் வந்து அரசே வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, உங்களோட கொள்கையே வந்து இந்திய அரசியல் சட்டத்துக்கே வந்து எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்த வாய்தாலே வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிருச்சு. ஆனால் அப்போ கூட வந்து அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. சரி, அவங்க கேட்டது வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த நீதிபதிகள் வந்து நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி பண்ணப்போ என்ன சொன்னாங்கன்னா, அந்த நீதிபதி VR Krishna Iyer வந்து அழகாக வந்து சொல்லியிருக்காங்களா, மனுவை தான் தள்ளுபடி பண்ணுறோம், ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்களோட கேள்விகளை வந்து நாங்கள் தள்ளுபடியே பண்ணல, அவங்க கேள்வி கேட்டதெல்லாம் கரெக்டு. ஸோ நீங்கள் வந்து ஒரு அவங்க கேட்ட பொறுப்பு நீங்கள் வந்து அடுத்த வாய்தாக்களை கொடுத்துட்டாலுமே அதனால் மனுவை தான் தள்ளுபடி முடியுமே தவிர அவங்க கேட்ட கேள்விகளை வந்து நாங்கள் தள்ளுபடி பண்ணவே முடியாது, அந்த கேள்விகள்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லி VR Krishna Iyer அந்த அப்போ உள்ள நீதிபதியாக இருந்தவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் தான் வந்து அந்த வழக்கை வந்து முடிச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க இன்னொருத்தவங்களை பற்றி. அவங்க பேர் வந்து நந்தினி சத்பதி. ஒடிசாவின் மூத்த காங்கிரஸ் தலைவர், இளம் துருக்கியர் என்று ஒரு காலத்தில் வர்ணிக்கப்பட்டவர், ஒடிசாவின் முதலமைச்சராகவும் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒடிசாவோட முதலமைச்சராகவும் இருந்திருக்காரு. அவங்க வந்து ஒடிசாவோட மூத்த காங்கிரஸ் தலைவர், இளம் துருக்கியர்னு வந்து சொல்லுவாங்களாம்.
எதிர்கட்சியில் வந்து அவங்க இருந்தாங்களாம், ஆளுங்கட்சி வந்து வேறு கட்சியாக இருந்துச்சா. அப்போ வந்து ஒரு போலீஸ் கேஸ் ஒன்று நடத்திக்கிட்டு இருந்துச்சா. இவங்களை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கூப்பிட்டாங்களாம். அந்த நந்தினி சத்பதி அப்படின்றவங்கள இவங்க என்ன பண்ணாங்களாம், கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்களாம். அது எப்படி நீங்கள் ஒரு பெண்ணை வந்து 6 மணிக்கு மேலே போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடலாம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கூப்பிடவே கூடாதுன்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்போ தான் வந்து போலீஸ்காரங்களுக்கே தெரியுதான், பெண்களை வந்து 6 மணிக்கு மேலே ஸ்டேஷனுக்கு கூப்பிடக்கூடாதான். பெண்கள் மேலே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, அவங்க மேலே ஏதாச்சும் ஒரு கேஸ் அப்படின்னா பெண்களை வந்து போலீஸ்காரங்க தான் போய் வீட்டுக்கு போய் விசாரிக்கணுமா 6 மணிக்கு மேலே. 6 மணிக்குள்ளே தான் வந்து பெண்கள் மேலே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, அவங்க மேலே ஏதாச்சும் கேஸ் ஃபைல் ஆயிருந்துச்சுன்னா ஸ்டேஷனை கூப்பிட்டு விசாரிக்கலாமா. இவங்க வந்து போய் நீதிமன்றத்தை அணுகுனது தான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே அது தெரிஞ்சான். அது வரையும் அவங்களுக்கு வந்து அங்கே உள்ளவங்களுக்கே தெரியலையா இந்த மாதிரி 6 மணிக்கு மேலே பெண்கள் வந்து கூப்பிடக்கூடாதுன்ற அதையுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு 160 கீழ் ஒரு பெண்ணை காவல் நிலையத்துக்கு விசாரணைக்காக வரவழைக்க முடியாது. அப்பெண் வசிக்கும் இடத்துக்கு சென்றுதான் விசாரிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக எக்காரணம் கொண்டும் மாலை நேரத்துக்கு பின் ஒரு பெண்ணை காவல் நிலைய விசாரணைக்கு அழைக்கக்கூடாது என்று தீர்ப்பளித்தது உச்சநீதிமன்றம். அதன் பின்னர் தான் காவல்துறைக்கு அப்படி ஒரு சட்டப்பிரிவு இருப்பது தெரிய வந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு நாள் மாலை நேரத்துக்கு பிறகு விசாரணைக்கு நேரில் வரும்படி அவருக்கு அழைப்பை கொடுத்தார் காவல்துறை ஆய்வாளர் ஒருவர். இருட்டிய பிறகு ஒரு பெண்ணை காவல் நிலையத்துக்கு விசாரணை அழைப்பது தவறு என்று சொல்லி நந்தினி உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டார்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் முறையிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 160 கீழே வந்து 6 மணிக்கு மேலே வந்து ஒரு பெண்ணை வந்து நீங்கள் வந்து காவல்துறைக்கு வந்து அந்த காவல் நிலையத்துக்கு வந்து கூப்பிடவே கூடாது, நீங்கள் தான் போய் விசாரிக்கணும்னு சொல்லி அப்போ வந்து அவங்க நீதிமன்றம் சொல்லிச்சான். அதை வச்சு தான் வந்து போலீஸ்காரங்களுக்கு தெரியுதான், ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு கேஸை வந்து சொல்கிறாங்க. ஒரு அதே காலகட்டத்தில் மதுரா என்ற பெண். ஸோ மதுரா இது வந்து ரொம்ப ரொம்ப விசித்திரமாக இருக்கும். அந்த மதுரா என்ற பெண் வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்கு, கைவர்களால் வந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. அதேமாதிரி இங்கே சொல்கிறாங்க. அதே காலகட்டத்தில் மதுரா என்ற பெண் கைவர்கள் சிலரால் வன்புணர்ச்சி செய்யப்பட்ட வழக்கில் கீழமை நீதிமன்றத்தால் தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளை விடுதலை செய்தது உச்சநீதிமன்றம். அதற்கு அது கொடுத்த காரணமும் விசித்திரமானது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீழமை நீதிமன்றத்தால் வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க அந்த யாரெல்லாம் வந்து வன்புணர்ச்சி பண்ணாங்களோ அந்த பொண்ணு, அந்த மதுரா அப்படின்ற ஒரு பொண்ணை. ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா வந்து அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணிடுச்சான். அந்த ரிலீஸ் பண்ணுறப்போ வந்து என்ன ஒரு ரீசன் சொல்லிச்சுன்னா, அந்த மதுரா அப்படின்ற ஒரு பொண்ணு உடம்பு மேலே வந்து எந்த ஒரு காயமுமே இல்லை. ஸோ ஒரு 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 4-5 பேர் சேர்ந்து ஒரு பொண்ணை வந்து வன்புணர்வு பண்ணாங்கன்னா அந்த பொண்ணு தடுத்திருக்கும் கண்டிப்பாக. அதனால் வந்து அந்த பொண்ணு மேலே ஏதாச்சும் ஒரு நிறைய ஒரு காயமோ ஒரு சராய்ப்போ வந்து இருக்கும். பட் ஆனால் அந்த பொண்ணு மேலே எந்த ஒரு சராய்ப்போ காயமே இல்லை. அதனால் அந்த பொண்ணே வந்து அக்செப்ட் பண்ணி அந்த வன்புணர்வை வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருக்கலாம். அதனால் வந்து அவங்களை ரிலீஸ் பண்ணுறது சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து இந்த மாதிரி ஒரு தண்டனை வந்து இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்தோன்னே வந்து அதுக்குமே வந்து சொல்கிறாங்க. நாடே வந்து ரொம்ப ரொம்ப கொதித்து எழுந்துருச்சுன்னா, அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த 2 பேர், அதாவது நந்தினி சத்பதி அப்படின்றவங்களுக்கும் அந்த 6 மணிக்கு மேலே ஸ்டேஷனுக்கு வரக்கூடாதுன்னு சொன்னவங்களுக்கும் மொத்தமாக அந்த இந்திய வெளியுறவு பணியில் உள்ளவங்க வந்து அந்த தூதரக பணி கேட்டாங்கல்ல வெளிநாட்டில். ஸோ இவங்க 2 பேர்த்துக்கும் முத்தம்மாக்கும் நந்தினி சத்பதி இவங்க 2 பேர்த்துக்கும் கிடைச்ச சரியான நீதி வந்து இந்த மதுரா அப்படின்ற பெண்ணுக்கு வந்து கிடைக்கவே இல்லை அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க.
மதுராவின் உடம்பில் எவ்வித மேற்காயங்களும் காணப்படவே இல்லை. வன்புணர்ச்சியை தடுப்பதற்கு எதிர்ப்பு காட்டியிருந்தால் அவரது உடம்பில் காயங்கள் ஏதாவது இருந்திருக்க வேண்டும். காயங்கள் இல்லாததினால் அவர் உடலுறவுக்கு இசைந்திருப்பார் என்றே கருத வேண்டும் என்பதுதான் அந்த தீர்ப்பு. நாடெங்கும் பெண் அமைப்புகள் கொதித்தெழுந்தன. முத்தம்மாவுக்கும் நந்தினி சத்பதிக்கும் நியாய தீர்ப்பளித்த நீதிமன்றமே மதுராவுக்கு நீதி எங்கே என்று நாடெங்கும் போராட்ட குரல்கள் ஒலித்தன. இதன் தொடர்ச்சியாக பாலியல் பலாத்காரம் தொடர்பான குற்றப்பிரிவில் சில திருத்தங்களை நாடாளுமன்றம் கொண்டு வந்தது சரித்திரம் சொல்லிட்டு இந்த பிரச்சனை பெருசாகும் போது தான் வந்து நாடாளுமன்றத்திலே வந்து அந்த பலாத்காரம் தொடர்பான குற்றப்பிரிவுகளில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த மாதிரிலாம் வந்து தீர்ப்பு சொல்லாதீங்கன்னு சொல்லி நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தாங்கன்றதை சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து இந்தியாவில் வந்து உயர் நீதிமன்றங்கள் அது உருவாகி 150 வருஷங்களுக்கு மேலே ஆயிடுச்சான். ஆனாலும் பெண்கள் வந்து தங்களோட பிரச்சனைகளுக்காக வந்து 1975க்கு அப்புறம் தான் வந்து நீதிமன்றத்தை வந்து அணுக ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 75ன்னு எவ்வளோ அந்த 25 ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து இவங்கெல்லாம் வந்து ரீச் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஆனால் 150 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நீதிமன்றங்கள் உருவாகி அப்படின்றதுமே சொல்கிறாங்க. ஸோ அந்த 1975ஆம் ஆண்டு வந்து பெண்களோட சர்வதேச ஆண்டுன்னு சொல்லுவாங்களா, ஏன்னா அந்த வருஷத்துலேருந்து தான் வந்து பெண்கள் வந்து நீதிமன்றத்தை வந்து ரீச் அவுட் பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்றதுமே இங்கே வந்து பதிவு பண்ணுறாங்க. இன்னமும் கூட இங்கே பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் தொடரத்தான் செய்கின்றன. ஆனால் அவற்றுக்கு எதிராக அத்தனை பேருமே பொங்கி எழுந்து நீதிமன்றங்களை தேடி வந்துவிடுவார்களா என்ன? கணவனையும் உறவுகளையுமே எதிர்கொள்ள முடியாமல் அஞ்சி நடுங்கும் நாம் சட்டத்தின் துணையை தேடி நீதிமன்றங்கள் எல்லாம் நாடுவது சாத்தியமா என்கிற கேள்வியோடு தங்களை தாங்களே முடக்கிக் கொள்வதுதான் அதிகமாக இருக்கிறது. கொடும் சூழல் நிலவும் நிலையிலும் தைரியமாக நீதிமன்றங்களின் கதவுகளை தட்டும் பெண்களும் இருக்கவே செய்கிறார்கள். தங்கள் கொடுமைகளுக்கு எதிராக நியாய தீர்ப்புகளை பெற்று வெற்றி நடை போடும் பின்னைக்கால்கள், தமிழரசிகள், அசின்பான்கள் என்று பல வனிதையர்கள் நம் கண்முன்னர் உலாவிக் கொண்டுதானே இருக்கிறார்கள். அப்பெண்மணிகளில் ஒரு சிலரின் வழக்கு கதைகள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் பதியாமல் விட்ட வரலாறுகள் பல உண்டு. காலம் கனியும் போது அவர்களின் கதையும் வெளிச்சத்திற்கு வரும் சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து கோர்ட்டுக்கு போய் கண்டிப்பாக தீர்ப்பு வந்து நல்லபடியாக வாங்கியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அதை போவே இல்லாமல் குடும்பத்திலே மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கோர்ட்டுக்கு வந்து ஜெயித்த சில பெண்களை பற்றி தான் வந்து இந்த சில பேர் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கோம். இன்னும் சில பேர் வந்து வரலாற்று வந்து மறைஞ்சிருக்காங்க. காலம் கனியும் போது அந்த ஒரு வரலாறுமே வந்து ஒரு புத்தகமாக வரும்ன்றது தான் வந்து இந்த புத்தகத்தில் வந்து அந்த ஃபஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த அறிமுகம் புத்தகத்தை அறிமுகத்துலன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இதில் வந்து அசின் பானு அப்படின்ற ஒரு மொதல் வழக்கு வந்து அதை பற்றி சொல்லிவிட்டு இந்த வீடியோ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு வழக்காக வந்து நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். கிட்டத்தட்ட எத்தனை வழக்கை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா 31 வழக்கு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, அறிமுகத்துலேருந்து ஆரம்பித்து அசின் பான்லேருந்து ஒரு 31 வழக்கு சொல்லியிருக்காங்க. 31 வழக்குமே நம்ம ஒரு ஒரு வீடியோவாக பார்ப்போம். இப்போ முதல் வழக்கு வந்து அசின் பானு, அதை பற்றி பார்த்துருவோம். அசின் பானு ஆராய்ச்சி மணி அடித்து தன் கன்றுக்குட்டியை தேரோட்டி கொன்ற இளவரசன் மீது புகார் தொடுத்து நீதி கேட்ட பசுவுக்கு நியாய தீர்ப்பளித்தவன் மனுநீதி சோழன் மன்னன்.
மனுநீதி சோழ மன்னன் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் அவனுக்கு சிலை வைத்து கொண்டாடும் இந்நாட்டில் நீதிமன்றத்திற்கு ஏன் போனாய் என்று கேட்டு ஒரு பெண்ணை தொடர்ந்து பழிவாங்கிய அதிகாரியை சும்மா விட முடியுமா என்ன? அதுதான் அசின் பானுவின் கதை. அசின் பானுவின் கணவர் மதுரை மாநகராட்சியில் கடைநிலை ஊழியர். ஸோ இந்த அசின் பானு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இவங்க அவரோட கணவர் வந்து மதுரை மாநகராட்சியில் வந்து கடைநிலை ஊழியராக வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த மாநகராட்சிக்கு சொந்தமான ஒரு ஒண்டி குடியிருப்பில் வந்து இவங்களோட குடும்பம் வந்து இருந்திருக்கு. அவங்களோட ஹஸ்பண்ட், அந்த அசின் பானோட ஹஸ்பண்ட் தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவங்க குடியிருந்திருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு வந்து இறந்து போயிடுறாங்க. அதனால் கருணையின் அடிப்படையில் வந்து அந்த அசின் பானுக்கு வந்து பூங்கா ஊழியராக வந்து மாநகராட்சி வந்து ஒரு வேலை கொடுக்குறாங்க. ஏன்னா ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு, ஸோ இவங்க குடும்பத்தை நடத்தணும்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டோட வேலை மாதிரியே வந்து அவர் மாநகராட்சியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவங்களுக்கு வந்து பூங்கா ஊழியராக வந்து கருணை அடிப்படையில் வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அரசாங்கம் கொடுத்த அந்த மாநகராட்சி கொடுத்த குடியிருப்பில் தானே இருந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஹஸ்பண்ட் இறந்தோடனே வேலை இவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த குடியிருப்பை காலி பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்களா வந்து எனக்கு வசதியே இல்லை, என்னோட வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு. ஸோ இப்போ நான் மறுபடியும் வந்து வேறு வீட்டுக்கெலாம் போனேன்னா அதுக்கு வாடகை எல்லாமே ஆகும், இந்த சம்பளத்தை வச்சு என்னால் எல்லாத்தையும் பண்ண முடியாது. அதனால் என் புருஷன் வந்து என் புருஷனுக்காக தான் நான் மாநகராட்சியில் இருந்தேன், அந்த வீட்டில் இருந்தேன். ஸோ நானுமே வந்து அந்த வீட்டில் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன்னொடனே அவங்க வந்து மாநகராட்சியில் உள்ளவங்க வந்து அங்கே உள்ளவங்க வந்து அதெல்லாம் முடியாது, வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லி சொன்னோடனே இந்த அசின் பான் என்ன பண்ணியிருக்காங்க, நீதிமன்றத்தில் போய் ரீச் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையுமே சொல்கிறாங்க. அந்த மாநகராட்சியை எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போய் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து என்ன அந்த வீடை வந்து காலி பண்ணிட்டு போக சொல்கிறாங்க. மாநகராட்சி அவங்க கொடுத்த வீட்டில் தான் இருந்தேன், ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் இறந்தவொடனே எனக்கு வேலை கொடுத்தாங்க, ஆனால் என்னை காலி பண்ண சொல்கிறாங்க, என்னால் இப்போ வசதி இல்லை, முடியாது, வேறு வீட்டுக்கெலாம் போகணும்னு சொல்லி நீதிமன்றத்தை போய் அணுகியிருக்காங்க. இதில் வந்து அந்த மாநகராட்சி அந்த நிர்வாகம் வந்து என்ன பண்ணியிருக்கு, சம கோபமாக இருக்குது. ஓ, நீ மாநகராட்சி நிர்வாகத்தை எதிர்த்தே வந்து நீதிமன்றத்தில் கேஸ் கொடுப்பியான்னு சொல்லிட்டு அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க வந்து தற்காலிகமாக வந்து பணி நீக்கம் பண்ணி அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணியிருக்காங்க. எப்படின்னா வந்து இவங்க மேலே வந்து நிறைய இந்த மாதிரி தப்பு தப்பான வழக்குகள்லாம் இருக்குன்னு சொல்லி இவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து நிறைய இதை சேகரிச்சிருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இடைநீக்கம் பண்ணது இல்லாமல் அவங்க ஆப்போசிட்டாக வந்து நிறைய பிரச்சனைகள் இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் எடுத்து வச்சுட்டு இன்னொரு விஷயமா, இன்னும் முக்கியமான விஷயமா என்ன செய்திருக்காங்கன்னா, அதாவது நிர்வாகத்து மேலேயே வந்து நீ நீதிமன்றத்தில் கம்ப்ளைண்ட் கொடுப்பியான்னு சொல்லி அதையுமே வந்து ஒரு மிஸ்டேக்காக வச்சுருக்காங்க. உடனே நீதிமன்றம் பார்த்து ரொம்ப ரொம்ப கடுப்பாக இருக்குது. என்னென்னா வந்து அதாவது ஒருத்தவங்க வந்து பிரச்சனைன்னு சொல்லி நீதிமன்றத்தை வந்து அணுகுறாங்க, ஆனால் அவங்க மேலே வந்து அவங்க நிறைய பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் இவ்வளோ அடுக்கடுக்காக வைக்கிறீங்க, அதுக்கும் மேலே அவங்க நீதிமன்றத்தை வந்து அணுகிறதே வந்து ஒரு பிரச்சனையாக வந்து வைக்கிறீங்க, அதையே அவங்க வந்து நீதிமன்றத்தை வந்து அணுகக்கூடாதா என்ன? அதுக்கு கூட உங்கள் மாநகராட்சிகிட்ட கேட்டு தான் வந்து அவங்க நீதிமன்றத்தை அணுகணுமா? அது எப்படி செல்லும்? ஏன்னா நீங்கள் தானே வந்து காலி பண்ண சொல்லியிருக்கீங்க, அப்புறம் எப்படி உங்கள்கிட்ட கேட்டுட்டு அவங்க நீதிமன்றத்தை அனுப்புவாங்க? அவங்க சொல்கிறது நீங்கள் கேட்கலன்றனால தான் நீதிமன்றத்துக்கே வராங்க. ஸோ அவங்க மேலே நீங்கள் எப்படி அடுக்கடுக்காக இந்த மாதிரி குற்றங்களை வந்து நிரப்பலாம், அதுலேயும் வந்து ஒரு குற்றமாக நீதிமன்றத்துக்கு போனதே வந்து ஒரு குற்றமாக சேர்த்துச்சிக்கிங்கன்னு சொல்லி நீதிமன்றம் வந்து நிறைய கேள்வியை வந்து இந்த பக்கத்து மாநகராட்சி அந்த சம்மந்தப்பட்டவங்க நிர்வாகத்தை கேட்டிருக்காங்க. அந்த மாநகராட்சி நிர்வாகத்துக்காக வந்து ஒரு வக்கீல் வந்து வாதாடி இருப்பார்ல, அவரால் வந்து அவங்க கேட்ட கேள்விக்கெலாம் வந்து சரியான பதிலை வந்து கொடுக்க முடியலையாம், அதையுமே வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கேஸ் வந்து அந்த பொண்ணுக்கு சாதகமாக தான் போச்சு. அந்த மாநகராட்சி நிர்வாகத்துக்கு மேலே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அதையுமே சொல்லிட்டு 5000 ரூபாய் வந்து 5000 ரூபாய் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. அந்த 5000 ரூபாய் வந்து நீங்கள் வந்து இவங்களுக்கு கொடுக்கணும், அசின் பானுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை முடிச்சு வச்சிட்டாங்களா. பட் இருந்தாலும் வந்து அந்த அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்களா? ஏன்னா சில பேர் வந்து மிரட்டுவாங்க, எனக்கு ஆப்போசிட்டாக போய் நீ ஜெயிச்சுட்டு ஏன்றது நீ 5000 ரூபா வாங்க வைக்கிறேன்னு சொல்லி மிரட்டுவாங்கன்னு சொல்லிட்டு 3 வாரத்துக்கு அப்புறம் இது கரெக்டாக நடக்குதான்னு சொல்லி நீதிமன்றம் வந்து செக் பண்ணியிருக்காங்க. அந்த அசின் பானு வந்து அந்த 5000 ரூபாய் வாங்கவே வரலையாம். ஏன்னா பயந்துருக்காங்களாம், நம்ம அந்த 5000 ரூபாய் வாங்கிட்டா இன்னும் கோவமாகி இருக்கிற வேலையும் வந்து இவங்க பிடுங்கிட்டு விட்டுருவாங்க, ஏன்னா மறுபடியும் நம்ம மாநகராட்சிக்கு தான் வேலை பார்த்தாகணும், அதனால் வந்து எதுக்கு தேவையில்லாமன்னு சொல்லிட்டு அந்த 5000 ரூபா வாங்கவே மாட்டேன்ட்டாங்களாம். நீதிமன்றம் என்ன சொல்லிச்சா, நீங்கள் அந்த 5000 ரூபா வாங்கினா மட்டும்தான் இது கரெக்டாக முடியும், அப்போ தான் வந்து மக்கள் எல்லாத்துக்கும் நம்பிக்கை வரும், மக்களுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் வந்து நீதிமன்றத்துக்கு வருவாங்க, அவங்க செஞ்ச தப்புக்கு தான் வந்து இந்த 5000 ரூபாய் நீங்கள் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு தான் வந்து ரம்ஜான் வரப்போதில்லை, அதுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக இந்த 5000 ரூபாய் வச்சுக்கோங்கன்னு சொல்லி நீதிமன்றம் சொன்னோடனே வந்து அசிரா பானு வாங்கினாங்களாம். இதுதான் வந்து மொதல் வழக்காக சொல்லி முடிக்கிறாங்க. அதாவது மாநகராட்சி அவங்களுக்கு ஆப்போசிட்டாகவே வந்து ஒருத்தவங்க நீதிமன்றத்துக்கு போய் ஜெயிச்சிருக்காங்கன்றது தான் இங்கே சொல்கிறாங்க. அதில் உள்ள சின்ன சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்லி இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறேன். அசின் பானு இம்முறை சென்னைக்கு சென்று அலைய வேண்டிய கவலை ஏதும் இருக்கவில்லை. தென் மாவட்ட மக்களுக்காக 25 வருட முயற்சிக்கு பின் 24/7/2004 அன்று உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை திறக்கப்பட்டிருந்தது. வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் மாநகராட்சி ஆணையருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியது. மாநகராட்சி தரப்பில் வாதிட்ட வழக்கறிஞரால் சரியான சமாதானம் அளிக்க முடியவில்லை. அசின்பானுவின் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கை என்பது இந்திய அரசியல் சட்டம் கொடுத்திருக்கும் உரிமையை பறிப்பதாகும். தனது உரிமையை நிலைநாட்ட எந்த உள்ளாட்சி ஊழியரும் நீதிமன்றத்துக்கு செல்லலாம். அவர் யாரிடமும் அதற்கென முன் அனுமதி பெற தேவையே இல்லை. நீதிமன்றத்துக்கு சென்ற ஊழியரை அச்சுறுத்தும் விதமாக மாநகராட்சி எடுத்த நடவடிக்கை நீதி பெறுவதையே தடுக்கும் செயலாகும். நீதிமன்றத்தை அவமதித்ததற்காக ஆணையருக்கு தண்டனை வழங்க நீதிமன்ற அவமதிப்பு சட்டத்தில் இடம் உண்டு என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மாநகராட்சி ஆணையர் மீது தனிப்பட்ட அவமதிப்பு நடவடிக்கை தவிர்க்கப்பட்டாலும் கடைநிலை ஊழியர் ஒருவருக்கு அனாவசியமாக மிரட்டல் விடுத்து மீண்டும் நீதிமன்றத்தை நாட நிர்பந்தித்தது, பொருள் விரயம் செய்ய தூண்டியது ஆகியவற்றிற்காக 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. வழக்கமாக உயரதிகாரிகள் மீது அபராதம் விதிக்கப்பட்டால் அதை அவர்கள் கட்ட தயங்குவதோடு மனு போட்டவரையே மறுபடியும் மிரட்டத் துவங்குவர். அதனால் மனு மீதான இறுதி தீர்ப்பு வழங்கிய பிறகும் அபராத தொகை செலுத்தினார்களா என்று கண்டுபிடிக்க மீண்டும் அவ்வழக்கு 3 வாரங்களுக்கு பிறகு பட்டியலிடப்பட்டது. மாநகராட்சி அபராத தொகையை கொடுக்க முற்பட்டாலும் அசின் பானு அதை வாங்க மறுத்துவிட்டார் என்று மாநகராட்சியின் வழக்கறிஞர் கூறினார்னு சொல்லிட்டு அந்த மாநகராட்சி வழக்கறிஞர் வந்து இப்படி சொல்லியிருக்காரு. அவங்க வந்து வாங்க மறுத்துட்டாங்கன்னு அப்போ தான் சொல்லியிருக்காங்க. வந்து இதை வாங்கிட்டா வந்து கண்டிப்பாக பிரச்சனை வரும்னு சொல்லி பயந்துகிட்டு இருந்திருக்காங்க. அதையுமே வந்து நீதிமன்றம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்கன்னு சொல்லி ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வாங்கினாங்களாம். அதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. அசின் பானு அதை வாங்க மறுத்துவிட்டார் என்று மாநகராட்சியின் வழக்கறிஞர் கூறினார். அசின் பானுவுக்கான காசோலையை அவர் சமர்ப்பித்தார். நீதிமன்றம் மீண்டும் அசின் பானுவை நேரில் வர உத்தரவிட்டது. குழந்தைகளுடன் நேரில் வந்த அசின் பானுவின் முகத்தில் அச்ச ரேகைகள். அபராத தொகையை வாங்கிக் கொண்டால் மறுபடியும் தனக்கு பிரச்சனைகள் வரும் என்று அவர் அச்சமுற்றார். இந்த அபராத தொகை வழக்கில் வெற்றி இந்த அபராத தொகை வழக்கில் வெற்றி பெற்றவருக்கு கொடுக்கப்படும் இழப்பீட்டுத் தொகை. அப்படி அபராதம் விதித்தால்தான் அதிகாரிகளால் அரசியல் சட்டம் குடிமக்களுக்கு வழங்கியிருக்கும் உரிமைகள் பற்றி அறிந்து கொள்ள முடியும் என்று அசின் பானுவுக்கு எடுத்து சொன்னது நீதிமன்றம். வரவிருக்கும் ரம்ஜான் பண்டிகைக்கு அவரது குழந்தைகளுக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்பு வாங்க இப்பணம் உதவியாக இருக்கும் என்று சொன்னதை அடுத்து அக்காசோலையை பெற்றுக்கொண்டார் அசின் பானு. அன்று உயர்நீதிமன்ற கொத்தளத்தின் மீது பறந்து கொண்டிருந்த மூவர்ண தேசிய கொடி இன்னும் கம்பீரமாக காற்றில் அசைந்தது. கடைநிலை ஊழியர் ஒருவரின் உரிமையை நிலைநாட்டியதில் நீதிமன்றம் பெருமைப்படுவதாகவும் மதுரை அமர்வு ஏற்படுத்தப்பட்டதின் பலன் தெரிய வருவதாகவும் தீர்ப்பில் கூறப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த மதுரை அமர்வு நீதிமன்றம் என்று கிட்டத்தட்ட வந்து மதுரை அமர்வு நீதிமன்றம் மறுபடியும் வந்து நீங்கள் சென்னைக்கெல்லாம் போக தேவையில்லைன்னு சொல்லி அந்த 25 வருஷத்து முயற்சிக்கு அப்புறம் வந்து 2004 வந்து மதுரை அந்த அமர்வு நீதிமன்றம் வந்து உருவாச்சான். ஸோ அதனால் வந்து அவங்க மதுரை நீதிமன்றம் வந்து உருவாக்குனதுக்கு, அந்த அமர்வு நீதிமன்றம் வந்து உருவாக்குனதுக்கு பலன் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி இந்த அசின் பானுவோட தீர்ப்பில் வந்து எல்லாமே வந்து சொன்னாங்களாம். இதுதான் வந்து இந்த பகுதியில் வந்து பார்க்க வந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து உமாதேவி அப்படின்ற ஒருத்தவங்களோட வழக்கு வந்து அடுத்த ஒரு சாப்டர்லன்னு சொல்கிறோம். ஸோ இந்த புத்தகத்தை வந்து இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு வழக்காக வந்து எடுத்து சொல்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும், நீதிமன்றங்களை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தாக தான். தயவுசெய்து இதை விகடனில் இருக்குது, விகடன் வெப்சைட்டில் இருக்குது, எல்லா வெப்சைட்லேயுமே கிடைக்கும், காமன் புக்ஸ் எதாக இருந்தாலுமே கிடைக்கும், செக் பண்ணி பாருங்கள், வாங்கி படிங்க. நிறையா இன்ஃபர்மேஷன் உள்ள புத்தகம். எனக்கு வந்து இந்த அட்வொகேட்டு, இந்த சட்டம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு விஷயம். அதனால தான் நான் இந்த புத்தகங்களுமே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். வாய்ப்பு இருந்தால் நேரம் ஒதுக்கி இந்த புத்தகம் வாங்கி படிங்க. நன்றி.